Sir madam please help me sir. Sir madam please help me sir. Sir sir hello sir help me sir.
சில்லறை இல்லையா?
ஃபோன் இருக்குல்ல சார்?
ஆமா இருக்கு.
ஜிபே பண்ணுங்க சார். சார் மறந்துடாம அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறோம்.
என்ன இது?
பாடம் வாங்கிட்டு வர்றதுக்குள்ள எவ்வளோ பாடாக இருக்குது. சே அப்பா வயிறு ஃபுல்லாகிடுச்சு. நம்ம சாப்பிட்டா இவ்வளோ சாப்பாடு மிச்சமாக இருக்குதா? இது என்ன பண்ணுறது, வேஸ்ட் பண்ணக்கூடாதா? ஓ பஸ்மாவா தண்ணி தரலா?
கண்ணு தெரியலையாண்ணா?
நான் குண்டு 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 குடு குண்டு குடு குண்டு. சாப்பிட்டியா?
இல்ல.
சரிட்டு சாப்பிடு. ஆ இது நல்ல ஐடியா இருக்க, பரவாயில்லையா? ஏய் கேமராமேன் கவர் பண்ணு கவர் பண்ணு. உண்மையிலேயே நம்ம வீடியோ போடுறோம், அப்டேட் ஆகிறோம். ஆமா சாப்பிட்டியாப்பா?
இல்ல,
ஆ ஏ கேமரா ரோலிங் ரோலிங், வீடியோ கிளியராக இருக்கணும். கண்டிப்பா சாப்பிடுப்பா. ஒரு நாள் நடக்க முடியாதாப்பா?
நடக்க முடியாது.
ஆ இந்தா துணி வச்சுக்க. ஐயா ஒரு நடக்க முடியாத பெரியவருக்கு சாப்பாடு கொடுத்து கொடுத்து துணியெல்லாம் கொடுத்து ஹெல்ப் பண்ணியிருக்கோம். இந்த உதவி என்ன மாதிரி எல்லாருமே பண்ணணும், கண்டிப்பாக பண்ணணும். இந்த வீடியோ பாருங்க. மேலும் வீடியோ பார்க்க லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதோட பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் அமுக்கி விட்ருங்க, மறந்துடாதீங்க. ஓகேயா?
இந்த வீடியோ போடுறா பிச்சைக்காரனுக்கு, எல்லா பிச்சைக்காரனுக்கும் உதவி பண்றான்டா ஒருத்தன்.
பிச்சைக்காரன் இல்லடா, பாவப்பட்ட இருந்தாலும் பணக்காரன் இருந்தாலும் உதவி பண்ணக்குள்ள மனசு இருந்தா மதிடா, அவன் எல்லாரும் உதவி பண்ண.
ஒரு பிச்சைக்காரனுக்கு பணம் எங்கிருந்து வந்தது? இதுக்கு பின்னுக்கு இருக்கும் மர்மம் என்ன? பின்னிருந்து இயக்குவது யார்? இதில் மறைந்திருக்கும் மர்மம் என்ன? இதற்கான ஆதாரங்கள் வெளியிடப்படும்.
என்னையா உதவி பண்ற ஒரு தப்பாயா? ஐயோ ஐயோ கொடுமையா இருக்கியா. ஏதோ நான் எடுக்கிற பிச்சையில எனக்கு போய் மிச்சம் இருக்கிற சாப்பாடையும் துணிமணியையும் நாலு பேர் கொடுக்குறேன். அந்த நாலு பேர் யாரு? அந்த உதவியை போய் வாங்க முடியாதவங்க. அந்த உதவியை பெற முடியாதவங்களுக்கு ஒரு உதவி பண்றேன், ஒரு உதவியாளனா இருக்கேன். இது ஒரு தப்பாயா? இதுக்கு போய் பின்னாடி இருந்து இயக்குவது யாரு? பணம் எங்க இருந்து வந்துச்சு? ஏ இதுக்கு ஆதாரம் வேற. ஆதாரம் என்ன கொடுங்க சார், தயவு செய்து கொடுங்க ஆதாரத்தை. இனிமே உதவுறவங்க கூட உதவ மாட்டாயா, அவனுக்கு உதவ மனசு வராதுயா.
இவர் பிச்சை எடுத்து சூடா கொடுக்குறாரு. இவருக்கே பத்தாது, மக்களுக்கு அப்படி சூடா கொடுக்குறாரு. இவருக்கு காசு எங்கிட்டு இருந்து வருது? அப்படியே மக்களுக்கு ஒரு பிச்சை எடுத்து கொடுக்குறாருன்னா மக்களுக்கு ஃபுட் பாய்சன் ஆயிடுச்சுன்னா யாரு பொறுப்பு?
Madam please help me sir. அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறோம் சார். சொல்லுங்க சார். சார் அவர் ஆதாரம் தர்றேன் ஆதாரம் தர்றேங்கிறாரு, தர சொல்லுங்க சார். என்ன சார் கொடுமையா இருக்கு சார்.
நான் எடுக்கிற பிச்சையை தானம் பண்ணுறேன். எப்படி சூடாக கொடுக்குற காசு எங்கேருந்து வருதுன்னு கேட்குறாரு. சூடாக கொடுக்குற காசு எங்கேருந்து வருதுன்னா, நான் சூடாக போடுற டயத்துக்கு தான் சார் போவேன் லைன்லையே. காலைல எட்டு டு ஒம்பதரை டிஃபன் டைம். நான் ஒம்பதரை மணிக்கு மேலே போவேன். அவங்க குப்பையில் போடுறத எனக்கு தர்றதில்ல, மிச்சமாகவே தர்றாங்க. அதே மாதிரி மத்தியானம் பன்னெண்டு டு ஒன்றரை சாப்பாடு டைம். அவங்க குப்பையில் போடுறத எனக்கு தர்றதில்ல, மிச்சமானதே தர்றாங்க. இதில் என்ன சார் அர்த்தம்? இதை நான் சாப்பிட்டு மிச்சம் இருக்கிறேன் சூடாக கொடுக்குறேன். இது காசு எங்கேருந்து வருதுன்னா என்ன சார் பதில் சொல்கிறது? ஏன் சார் இந்த சாப்பாடு மட்டும் இல்லை சார், நம்ம நாட்டில் எல்லாத்துலேயுமே தேவைக்காக பயன்படுத்திக்கிட்டோம்னா நம்ம கடன்காரனாக வேண்டியதில்லை, கடன்காரனை பயந்து ஓட வேண்டியதில்லை, கஷ்டப்பட வேண்டியதில்லை, சந்தோஷமாக வாழலாம். அதை விட்டுட்டு சாப்பாட்டுலேருந்து மற்ற பொருள் வரைங்க எல்லாம் வேஸ்ட்டு பண்ணுறது, குப்பையில் கொட்டுறது, அப்புறம் கடன் ஆயிடுச்சே வட்டி கட்டணுமே அப்படின்னு தலையில் கையை வச்சுட்டு உட்காந்துட்டு இருக்குது. இதுதான் வேணான்னு சொல்லி தான் சார் ஏதோ நான் எனக்கு கிடைக்கிறத குப்பையில் கொட்டிடக்கூடாதுன்னு தானம் பண்ணுறேன் சார். இது நாலு பேருக்கு பொறுக்க மாட்டேங்குது. இதை வச்சு காசு பார்க்குறாங்க. நான் வீடியோ எடுத்தா சார் போடுறேன் உங்களால விளம்பரத்துக்கு, அதை தான் நீங்களும் பண்ணுறீங்க சார். மறந்துடாம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறந்துடாம பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை வைக்கிறீங்க சார். வாங்க சார், வாங்க சார், போக பார்ப்போம்.